எல்லோரும் குட் மார்னிங். இன்னொரு விஷயம் சொல்கிறேன். வந்து பார்த்தீங்கன்னா ரசாயன உரத்தில் பண்ண பயிருக்கும் இயற்கை முறையில் பண்ண பயிருக்கும் இந்த வித்தியாசத்தை சொல்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இதில் வந்து தண்ணி ஓடிட்டு இருக்குது, இந்த ஏரி தண்ணி இருந்தாலும் என் வந்து பயிர் வந்து சாயலை. என்னடா ஏன் சாயலை? ஊரில் இருக்கிற எல்லா பயிருமே சாஞ்சிச்சு, தண்ணி போகாத பயிரெலாம் கூட சாஞ்சிச்சு, ஏன் நம்மளுக்கு வந்து சாயலை அப்படின்றது வந்து நான் வந்து என்ன காரணன்றதை கண்டுபிடிச்சேன். இந்த காரணத்தை பாருங்கள். இதுதான் அந்த வேரோட இது இழுக்கிறேன். பார்த்தீங்கன்னாக்கா வேர் வந்து எப்படி படர்ந்துருக்கு, இதுவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இவ்வளோ அளவு வேர் படர்ந்து தான் எந்த பயிருமே சாயாது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க ஆர்கானிக் ப்ராடக்டால் வந்து இயற்கை விவசாயத்தில் பண்ணுது. இதுவே வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கெமிக்கலில் பண்ணியிருந்தேன்னா இந்த அளவுக்கு வேர் ஊனி இருக்காது, நெல் பயிரும் நின்று இருக்காது. இதுதான் காரணம். நல்லா காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ வேர் இருக்குது பாருங்கள். பாருங்க மக்களே, வேறு இந்த அளவுக்கு வேர் படர்ந்துருந்தால் எந்த பயிருமே சாயாது. கெமிக்கல் போடுறதுனால இதில் வந்து வளர்ச்சி கம்மியாயிடும், இதோடு நின்றுடும். இதோடு இன்னொன்று என்ன பண்ணோன்னாக்கா உங்களால் பயிர் வெயிட்டு பண்ணாமல் சாஞ்சிடுது. இதுதான் காரணம்.